வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் காலை வணக்கம். Happy Sunday. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு அதிரடியான முடிவை நான் எடுத்திருக்கேன். அதில் உறுதியாகவும் இருக்கேன். அதாவது <clears throat> மண்ணுலகை ஆண்டது போதும், இனிமேல் விண்ணுலகை ஆளவா என் அருமை மகனே அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை வந்து அழைப்பு விடுக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து ஒரே சுயநலம் உள்ள ஒரு உலகமாக மாறிடுச்சு. எல்லார் பக்கமுமே சுயநலம், சுமி பக்கமும் சுயநலம், சூர்யாவும் ஒரு சுயநலம். ஆக எல்லாருமே வந்து அவங்கவுங்க தேவைகளுக்காக வாழ்கிறாங்களோ, எனக்குன்னு சொல்லி இந்த உலகத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் வெறுத்துட்டேன். அதனால் நான் கிளம்புறதும் கிளம்புறேன். எனக்கு அறிகுறி தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் இன்னும் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிகுறி என்னுடைய உடல் ரீதியாகவும் தெரிஞ்சிருச்சு. எனக்கு இப்போ அடிக்கடி இருமல் தொல்லைகள், சளி தொல்லைகள், காய்ச்சல் வர்றது, அதுபோக வந்து உடல்நிலை வந்து எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டேங்குது. என்ன வாழ்க்கை, எப்போ பார்த்தாலும் கறி மீன், காம களியாட்டங்கள், வேறு இந்த இது எல்லாமே, இது எதுக்கு தேவையா நான் கேட்குறேன். வாழ்க்கைனா இதுதான் வாழ்க்கையா? இதையும் தாண்டி இன்னொரு வாழ்க்கை ஒன்று இருக்குது. அப்படி நான் வாழ்கிறதுக்கு முன்னால் ஒரு அதிரடியான ஒரு அதிர்ச்சியான ஒரு முடிவை எடுத்துட்டு தான் உங்கள்கிட்ட இருந்து நான் போகிறேன். அதாவது அது என்ன அப்படின்னு சொன்னால், எனது உடல் உறுப்புகளை நான் தானம் பண்ண போகிறேன். இது ஏற்கனவே நான் அறிவித்தது தான். தானத்தில் சிறந்தது கண் தானம், அதையும் விட அருமையானது அன்னதானம். இதையெல்லாம் தாண்டி உடல் உறுப்புகள் தானம், அதை வந்து நான் செய்ய போகிறேன். என்னுடைய உடம்புல என்னென்ன பார்ட்டு நல்லா வேலை செய்தோ அந்த பார்ட்டை பூரா நான் வந்து எழுதி வைக்க போகிறேன். சாகிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. என் கண்கள், நான் இந்த பூமியை விட்டு போனாலும் நான் இந்த உலகத்தை பார்க்கணும், அதுக்காக வந்து என் கண்களை தானம் பண்ணுறேன். அதுபோக என்னுடைய உடல் உறுப்புகள், கை கால், இன்னும் வந்து இன்னும் கிட்னி, இன்னும் என்னென்ன சிறுநீரகம், இன்னும் என்னென்ன தேவையோ என் உடம்புல என்னென்ன பார்ட் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து உடல் உறுப்பு தானம் அப்படின்னு சொல்லி நான் எழுதி வைக்க போகிறேன். <clears throat> அதுக்கு உண்டான முயற்சிகளை கூடிய சீக்கிரம், அதாவது கூடிய சீக்கிரம்னா டிசம்பர் 31 வரைக்கும் என் உடல் செயல்படும். ஜனவரி 1ஆம் தேதிக்கு மேலே செயல்படாது. அப்போ நான் எப்போ போகிறேனோ அப்போ இருந்து என்னுடைய உடலில் இருக்கிற எல்லா பார்ட்டையும் தானம் பண்ணிவிட்டு நான் கிளம்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கேன். இது வந்து விளையாட்டுக்கு சொல்லலை, நான் சீரியஸாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வாழவே இந்த ஊரில், இந்த உலகத்துலேயே எனக்கு வாழ்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. நானும் எவ்வளவோ பார்த்துட்டேன். நேற்று கூட முந்தா நாள் நைட்டு இவனுக்கு கையெழுத்து போடுறதுக்கு சுமி வந்து போறியாப்பா அப்படின்னு கேட்ட உடனே வேகமாக நான் போகிறேன், நான் போய் என் மகனை கூட்டு போகிறேன் அப்படின்ன உடனே நான் வந்து ஆஹா என்ன ஒரு தாய், தாயினா பிள்ளை இருக்கணும், பெத்த பிள்ளைக்காக கையெழுத்து போடுறதுக்கு தகப்பனை கூட எதிர்பார்க்காம, ஒரு குடும்பத் தலைவனை என்னைய கூட எதிர்பார்க்காம வேக வேகமாக கிளம்பி பஸ்ஸு பிடிச்சி போகிறாங்களே அப்படின்னு சொல்லி நான் கூட ரொம்ப பெருமையாக நினச்சேன். ஆனால் அதுக்கு பின்னால் தான் வந்து என்ன நடந்திருக்குங்கிறது இப்போ புரியுது. அதாவது அளவு கொடுத்த ஜாக்கெட்டை தச்சு வாங்குறதுக்கும் சுடிதாரை தச்சு வாங்குறதுக்கும் டெய்லரை பார்க்குறதுக்காக தான் அங்கேருந்து வேகமாக போயிருக்காங்க. ஆக உன் புத்தியை நீ காட்டிட்ட. இது வந்து எனக்கு சொல்கிறதுக்கே வந்து ஒரு சிரிப்பாக வருதுங்க. நான் கூட என்னமோ நினச்சேன். கடைசியில் பார்த்தா அளவு கொடுத்த ஜாக்கெட்டையும் சுடிதாரையும் தச்சு வாங்குறதுக்கும் ஊர் சுற்றுறதுக்கும் அங்கே போய் வீடியோக்கள் போடுறதுக்கும் டான்ஸ் ஆடுறதுக்கும் இல்லை. நான் ஒருத்தன் கமெண்ட்டு கேட்டேன் நேற்று, அதை கேட்டவுடனே எனக்கே வந்து ஓவர் சிரிப்பாகி போச்சு, கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் ஆகிப்போச்சு. அது என்னன்னு சொன்னால், பிள்ளைய வந்து கையெழுத்து போடுறதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்க, போய் சைபர் கிரைமில் கையெழுத்து போடுறதுக்கு நீ போயிருக்க. ஆனால் போன இடத்துல கையெழுத்து போட்டோமா, அடுத்த பஸ் ஏறி மதுரைக்கு வந்தோமா, 10:30 மணிக்கு கையெழுத்து, சரி நீ போட்டுட்ட. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்? நல்லவளாக இருந்தால் டக்குன்னு கிளம்பி ஊரை பக்கம் வந்திருக்கணும். சரி ரைட்டு வாடா கையெழுத்து போட்டாச்சுல, அடுத்த பஸ் ஏறி மதுரைக்கு வந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு அங்கே உட்காந்து லைவு பாட்டு, அந்த சுடிதாரை போட்டுக்கிட்டு டான்ஸு, அதை தான் கேட்டிருக்கேன் ஒருத்தன் கமெண்டில். நீ வந்து பெத்த பிள்ளையை கூட்டிகிட்டு கையெழுத்து போட போன மாதிரி தெரியலையே, அங்கே போய் வந்துக்கிட்டு ஜாலியாக வீடியோ போட்டுக்கிட்டு ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டுக்கிட்டு இது என்ன, நீ ஒரு தாயா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் கமெண்டில் கேட்டிருந்தான். அதே கேள்வியை தான் நானும் கேட்குறேன், நீ ஒரு தாயா? இதுக்கு நானே அவனை கூட்டு போயிட்டு வந்திருப்பேனே, நீ அடுத்தெல்லாம் நீ போகாத, நீ போகிறதுக்கு பதிலாக நானே அவனை கூட்டு போயிடலாம் உனையா. சரி பாவம் ரைட்டு, நான் கூட இறக்கப்பட்டேன். சரி ரைட்டு, இப்போ இப்படி கூட்டு போகிறாங்களே, அடுத்த தடவை நம்ம கூட்டு போவோம் நம்ம பிள்ளைய, இவ்வளோ தூரம் அலையிறாங்களே பஸ்ஸில்னு பார்த்தா நீ அந்த அலைச்சலோ கவலையோ ஒரு முகத்தில் ஒரு களைப்போ எதுவுமே தெரியலையே. நீ பாட்டுக்கு ஜாலியாக போய் ஏதோ பிக்னிக் போன மாதிரி போக, கையெழுத்து போட, உட்காந்து லைவ் போட, வீடியோ போட, 8 நிமிஷம் வீடியோ ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட, என்ன பழக்கம்? இல்லை இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி இவ தான் இப்படி போகிறா, திருந்த மாட்டா, நம்ம என்ன சொன்னாலும் பழையபடி பழையபடி இப்படியே இருக்கான்னு பார்த்தா என் கூட இருக்கா பார்த்தீங்களா இந்த சூர்யாங்கிறவ, இவனாப்புல என்ன இவளுக்கு இந்த ஒரு விஷயம் நான் மைண்டில் வச்சுருந்தேன், அதை மறந்துட்டேன், ஞாபகம் வந்துருச்சு. இல்லை இப்போ தான் நான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அங்கங்கே நான் அலைஞ்சிட்டு செலவு, என் காரையும் வேலைக்கு விட்டுருக்கேன், கார் இன்னும் என் கைக்கு டெலிவரி கூட வரல. அதுக்குள்ளே புதன்கிழமை நம்ம வந்து திலீபாவையும் கோகுலையும் பார்க்க போவோம், அவனுக்கு போய் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஏதாவது பண்ணணும்னா நீ போ, பஸ்ஸில் போ. இப்போ தான் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு வந்து, இல்லைங்க ஒரு நாள் அவள் நாடகம் போட்டாங்க. சூர்யாங்கிறவளுக்கு சொல்கிறேன், அவள் எவ்வளோ பெரிய ஒன்றா நம்பர் சுயநலவாதிங்கிறதுக்கு இந்த இப்போ நான் சொல்ல போகிற கருத்து ஒரு உதாரணம், நல்லா கேட்டுக்கோங்க. நான் ஏன் உடல் உறுப்பை தானம் பண்ண போகிறேங்கிறதுக்கு சொல்கிறேன் விளக்கம். அதாவது வந்த அன்னைக்கு என் கை காலெல்லாம் அமுக்கி விட்டு அப்படியே சிக்கா உனக்கு உடம்பு வலி, உனக்கு வந்து நீ எந்த வேலையும் பார்க்க வேணாம், நீ படுத்தேரு, நெஞ்செலும்பு வாங்கிட்டு வா, ஆட்டுக்கால் வாங்கிட்டு வா, நான் சூப்பு வச்சு தாரேன், பொரியல் பண்ணி தாரேன், ஆமை கொஞ்சம் அவிச்சு வைக்கிறேன், பூனை கொஞ்சம் பொரிச்சு வைக்கிறேன்டவ ஒரு நாள் தாங்க அந்த இதெல்லாம் நடந்துச்சு, ஒரே ஒரு நாள். அதோடு சரி, மறுநாள் ஏதோ ஒன்று செஞ்சு அவள் சாப்பிட்டா நான் என்கிட்ட போனேன்னு நினைக்கிறேன். ஆமாம், சுமி வீட்டுக்கு போனேன். நேற்று பார்த்தா பழையபடி வந்து பழைய குருடி கதை உதறடின்னு சொல்லி போயிட்டான்.
எனக்கு எதுவுமே செய்யலை. நேற்று இறால் வாங்கினது, மீன் வாங்கினது, இந்த குழம்பு வச்சு பொரிச்சது எல்லாமே அவளும் அவ ஈசு அந்த கூட ஒருத்தி இருக்கா பாருங்கள், பல்லு கரை உளுந்த ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்காகவும் இவங்க செஞ்சுருக்காங்க. எனக்கு சும்மா ஒரு பேரளவுக்கு 2-3 பீஸை கொடுத்துட்டு என்னை கவனித்தது அந்த ஒரு நாள் தான் கவனித்தா, அதோட சரி. இப்போ என்ன சொல்கிறா, திலீப்பாவையும் கோகுலையும் பார்க்குறதுக்கு புதன்கிழமை போகணும், கார் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி இப்போ 2 நாளாக ஒரே ஓரியாட்டம் நான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் கேட்குறேன், என்னைய மனுஷன் என்னை வந்து இறைவன் வந்து இரும்புலையாக படைச்சி வச்சுருக்கேன், இல்லை நான் மனுஷனா இல்லை மாடா? நான் கேட்குறேன். என்னையை பார்த்தா உங்களுக்கு வந்து எப்போ உனக்கும் இலக்காரமாக தெரியுது, அங்கே இருக்கா பாரு சுமி, அவளுக்கும் இலக்காரமாக தெரியுது. ஆக உங்கள் 2 பேருக்கும் வந்து நான் ஊடால யார் கேட்குறேன், இல்லை சம்பாரித்து கொடுக்குற மிஷினா? ஆக மொத்தத்தில் நீங்கள் இந்த வந்து என்னை வந்து பணத்துக்காக தான் வச்சுருக்கீங்க. இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பேசாமல் உடல் உறுப்புகளை தானம் பண்ணிவிட்டு காலகாலத்தில் போய் சேர்ந்துருவோங்கிறதான் முடிவு. எங்கள் அம்மா வேறு அடிக்கடி கனவுல வந்துக்கிட்டு இருக்கு, மகனே வேணாம்டா போதும்டா, இவளுகள்கிட்ட நீ பட்ட பாடு போதும், இவளை நல்லவன் நினச்சா அவள் அப்படி இருக்கா, அவளை நல்லவன் நினச்சா இவ அப்படி இருக்கா, 2 பேருமே சுயநலத்துக்காக வாழ்கிறவளுகளாக தான் இருக்காளுங்க. உனக்காக ஒருத்தியும் வாழலை. நீ நினைக்கிற கடைசி காலத்தில் சுமி வந்து நீ படுத்துட்டா உனக்கு எல்லாம் பாத்திரம் வச்சிரும் சொல்லி சத்தியமாக பார்க்க மாட்டான். அதே மாதிரி தான் இவளும் நீ ஒரு வீடு கட்டி கொடுக்குற வரைக்கும் உன் கூட இருப்பாள். அதுக்கப்புறம் இவ புருஷனை தேடி போயிடுவா. இவ புருஷனும் இவளும் சேர்ந்து போட்டிருக்க பிளானே வேறு. இதை ஏற்கனவே பாலவிநாயகன் ஃபோன்லேயே இவகிட்ட நிறையா பேசியிருக்கான். எப்போ வீடு வாங்க போகிற, எப்போ வாங்க போகிற, திருப்பூரில் வீடு இருக்குது, தாராபுரத்தில் வீடு இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குன்னு சொல்லி இவளை கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கான். இவளும் என்ன சொல்லி வச்சுருக்கா, பொறுமையாரு, நான் வந்து வீடை வாங்கிட்டு வர்றேன். அதுக்கடையில் என் மகன் பிரச்சனை வேறு வந்துருச்சா, 2 மாதம் இவளுக்கு பணம் கொடுக்கல வைக்கல, அதுலேயே இவள் பயங்கரமான கடுப்பு காண்டில் இருக்கா. இன்னமும் நான் செலவு பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போவுமே இந்த எல்லா காசையும் செலவு பண்ணியாச்சு, இன்னும் மிச்சம் மீதி கொஞ்சம் நஞ்சம் இருக்குது, 5000மோ 10,000மோ இருக்குது. இதை வச்சு நான் இன்னும் 23ஆம் தேதி வரைக்கும் நான் ஓட்டணும். மூஞ்சியில் பார்த்தா கடுகடுன்னு எள்ளும் கொள்ளும் வெடிக்குது. நேற்று ஒரு நாள் இவ இந்த எறாவும் அந்த மீனும் வாங்கிட்டு வந்து கொடுத்ததை நைட்டு லைவ்லேயே சொல்லி காட்டிட்டான். ஒரே வார்த்தை என்ன சொல்கிறா, நான் தான் வந்து நேற்று வந்து எல்லாம் செலவு பண்ணேன், நான் தான் அரிசி வாங்கி போட்டேன், நான் தான் 10 கிலோ அரிசி வலம்புரி சங்கு வாங்கினேன், அதோட விலை 800 ரூபா, நான் தான் நேற்று கறிமீன் வாங்கினேன், அதோடைய விலை 600 ரூபா. இப்படி கணக்கு சொல்கிறாளே. ஒரு நாள் வாங்கிட்டு ஒரே ஒரு நாள் அரிசியும் இந்த மீன் கறி வாங்கினதையே மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தற்பெருமையாக தம்பட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேங்கிறாளே. வருஷம் பூரா நான் எம்புடு காசு செலவு பண்ணியிருப்பேன். வருஷம் பூரா அந்த 5 வருஷமாக அரிசி வாங்கி போட்டது பூரா நான் தானே. என்னைக்காவது நான் சொல்லி காட்டியிருக்கேனா, நான் அரிசி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன், உளுந்து வாங்கினேன், கொத்தமல்லி வாங்கினேன்னு? இவளுக்கு எத்தனை நாள் ஜிலேபி கண்ட மீன் 3-3 கிலோவாக வாங்கி கொடுத்துருப்பேன். எவ்வளவு நாள் கறி, ஒவ்வொரு கிலோ 1.5 கிலோ கறி, எல்லா வீட்லேயும் 1/4 கிலோ கறி வாங்குவாங்க 2 பேர்த்துக்கு. இந்த வீட்டுக்கு 1 கிலோ கறி தேவையா? குடல் குந்தாணி என்னென்னத்தையெல்லாம் அவன் தின்றுருக்கா. இன்றைக்கி ஒரே ஒரு நாள் கடையில் போய் அந்த அரிசி வாங்கினதையும் கறி மீன் வாங்கினதையும் சொல்லி காட்டுறாளே, அப்போ இவெல்லாம் என்ன மனுஷி? இல்லை நான் சொல்கிறேன், உடம்பு சரியில்லைங்க, முடியலை என்னால். இதுக்கு மேலே நான் வந்து கத்தி கத்தி சம்பாரித்து எல்லா பேர்ட்டையும் திட்டு வாங்கி, நேற்று ஒன்றுமே இல்லை, ஷாருக்கான் மாதிரி இருக்கிறான்னு ஒரு வீடியோ தான் போட்டேன். உடனே வர்றேன் தேவையில்லாமல் இந்த பிச்சுமணிங்கிறவன் எங்கள் அம்மாவை கொண்டு வந்து இதில் இழுக்கிறேன். ஷாருக்கானுடைய அப்பா இங்கே வந்து ஜவஹர் நிசாவை ஏதோ பண்ணிட்டு போயிருக்கிறாரு, அதனால தான் இவர் ஷாருக்கான் மாதிரி இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு கமெண்ட்டை போட்டான். எனக்கு எப்படி இருக்கும் அந்த தேனா பையில பார்க்கும்போது. ஏண்டா உன்னை பிச்சுமணி பிச்சுமணின்னு பேரை வளர்த்து விட்டதுக்கு எங்கள் அம்மாவை பற்றி தேவையில்லாமல் கேவலமாக பேசுகிறது. இது போக இந்த மீடியாவில் இன்னும் ஒருத்தி இருக்கா பாருங்கள், இந்த செட்டப் கிழவி, அவள் எங்கள் அம்மாவை பற்றி ஆனா ஊனா வந்து ஆத்தாளுக்கு பல்லு விளக்கி விட்டான் அப்படிங்கிறது. எத்தனை பேர் எவ்வளோ பேர் என்னை அவமானப்படுத்துகிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த மீடியாக்குள்ளே இருந்து சம்பாரித்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தேவையா? அதுக்கு நான் பாட்டுக்கு பேசாமல் நிம்மதியாக நான் சொன்னது தாங்க, வேணாங்க நான் யூடியூப் விட்டு நான் போயிடுறேன், வேணாம். இப்போ பழையபடி நான் சொல்கிறேன், இந்த மாதம் கரெக்டாக டிசம்பர் 31ஓட நான் விலகுறேன். ஜனவரி 1 என் வாழ்க்கையில் புது வாழ்க்கையை அமையட்டும். ரெண்டாவது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து உடன்பாடு நீங்கள் இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டினா விட்டுருங்க. சுமியை வந்து இப்போ <clears throat> என் மகனுக்கு சின்னவனுக்கு வந்து ஒரு கடை வச்சு கொடுக்க போகிறேங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு மெடிக்கல் ஷாப்போ இல்லைன்னா ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை ஏதோ ஒரு கடை, அவனை வந்து ஒரு தொழிலதிபராக நான் மாற்ற போகிறேன், தொழில் தொடங்க வைக்க போகிறேன். அதனால் கூட பார்த்துக்கிறதுக்கு சுமியவே நியமிக்கலாம்னு இருக்கேன். சுமி எதுக்கு தேவையில்லாமல் இந்த யூடியூப்பில் இருக்கணும்? எங்கள் குடும்பமே இனிமேல் யூடியூப்புக்கு வராது, சுமியும் வராது, நானும் வரமாட்டேன். சுமிக்கும் வந்து அச்சு கூட இருந்துக்கிட்டு ஒரு கடையை போட்டு அவன் கூட இருந்துக்கிட்டு ஒரு பக்கபலமாக, ஏன்னா அவனை நீ எங்கேனாலும் நீ கூப்பிட்டு போகிற வர்ற, அவனை பாதுகாப்பாக அவன் பக்கத்தில் இருந்தானா இப்போ அவன் இவனும் பெரியவனும் வந்து வீடு மாதிரி போகிறேன்ட்டான், தனி குடித்தனம் போகிறான். அதனால் வந்து வீட்டில் வந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. நீ அவன் வேலைக்கு போயிட்டா நீ ஒத்தையில் இருந்தால் எனக்கு பயமாக இருக்குது. ஓப்பனாக சொல்ல போனால் பழைய மாதிரி ஏதாவது தவறுகள் ஏதாவது உன்னைய வச்சு நீ தான் ஏற்கனவே ஏமாந்த சோனகிரி, எவனாவது ஒருத்தன் ஃபோனில் பேசினான்னா 10 பவுன் நகை தர்றேன்னாலோ இல்லை ஏதாவது ஒன்று பேச்சுவார்த்தை ஏதாவது ஒன்று பணம் தர்றா நகை தர்றனால ஏதாவது ஒன்றுனா நீ பாட்டுக்கு மாறிடுவியோ, இல்லை நீ வந்து பழையபடி வந்து ஏதாவது ஒரு தவறுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் ஆயிருமோ அப்படிங்கிற பயம் எனக்குள்ளே இருக்குது. என் மகனும் பெரியவனும் வேலைக்கு போகிறான் தனியாக, சின்னவனும் வேலைக்கு போயிட்டான்னா நீ தனியாக இருக்கிறது எனக்கு பிடிக்கல, ஓப்பனாகவே சொல்கிறேன் நான். அதனால் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, நீயும் அவன் கூட சேர்ந்து கடையில் உட்காரு, ஒரு ஆஃபீஸோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஆட்டோ கன்சல்ட்டிங்கோ இல்லை ஒரு செல்ஃபோன் கடையோ இல்லை ஒரு மெடிக்கல் ஷாப்போ நீயும் கூட வா. சரி, இல்லாட்டினா இன்னொரு ஐடியாவும் இருக்குது, இதையும் நான் இப்போ யோசிக்கிறேன். பேசாமல் நம்ம 3 பேருமே ஒன்றா வந்து வேலை பார்த்தா என்ன? எனக்கு ஆட்டோ கன்சல்டிங் தெரியும், நீ வந்து ஒரு கணக்கு எழுதுகிற வேலையோ இல்லை அந்த ஆஃபீஸில் உட்காரு, அங்கே உட்காந்தே ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடு, வீடியோ போடு, உன்னைய நான் தடுக்கலை, நான் மாத்திரம் யூடியூப் போட்டு நான் விளைவிக்கிறேன். அதே மாதிரி அச்சு வேலை பார்க்கட்டும். நம்ம 3 பேரும் ஒன்றாவே வந்து ஒரு கடையை போட்டு ஒரு கம்பெனியை போட்டோ இல்லை ஒரு செல்ஃபோன் கடையோ ஏதோ ஒன்று ஓப்பன் பண்ணி நம்ம ரன் பண்ணால் என்ன? 3 பேரோட உழைப்பையும் நம்ம கொட்டுவோம். இதில் வந்து எனக்கு உடன்பாடு. அதுவும் உங்களுக்கு டயம்தான். காலையில் நான் வர்றேன்னா 10 மணிக்கு வருவேன். சூர்யா வீட்டில் இருந்து தான் கிளம்பி வருவேன். 10 மணிக்கு மேலே சாயங்காலம் 6 மணி வரைக்கும், 5:30 வரைக்கும் அங்கே இருப்பேன். 5:30 மணிக்கு மேலே 6 மணிக்கு லைவ் போடுறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துடுவேன். 6 to 7 லைவை முடிச்சுட்டு 7 மணிக்கு கிளம்பி சூர்யா வீட்டுக்கு போயிடுவேன். சாப்பிடுவேன், தூங்குவேன். ஏன்னா அங்கே தான் ஏசி இருக்குது. அதனால் அங்கே சாப்பிட்டு தூங்கிட்டு மறுநாள் காலையில் எப்பயும் போல் 10 மணிக்கு கிளம்பி உங்களுடைய ஆஃபீஸுக்கு நான் வந்துடுவேன். எந்த ஆஃபீஸு? நம்ம 3 பேரும் சேர்ந்து ஓப்பன் பண்ண போகிறோம் பற்றியில், அந்த ஆஃபீஸுக்கு, கடைக்கோ ஏதோ ஒன்றுக்கு நான் வந்துடுவேன். நம்ம கடை பேர் 3 ஸ்டார். இல்லைன்னா பேரை நீங்களே சொல்லுங்கள், செலக்ட் பண்ணுவோம். நீங்களே சொல்லுங்கள், ஏதாவது ஒரு நேம் வைங்க. அதுபடி பேரை வச்சு ஒரு ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி நான் நடத்துகிறேன். இதுக்கு நான் தயார். ஆனால் 10 to 5:30 N office time. நான் எப்படி ஆஃபீஸுக்கு போனால் வேலை பார்ப்பேனோ, நான் எப்படி ஆட்டோ கன்சல்ட்டிங்காக இருக்கும்போது கம்பெனியில் ஒரு சேல்ஸ் மேனேஜராக இருக்கும்போது காலையில் 10 மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் 5:30 6 மணிக்கு வீட்டுக்கு வருவேனோ, அதே மாதிரி தான் இனிமேல் நீங்கள் 2 பேரும் ஓனர், நான் உங்கள்கிட்ட வேலை பார்க்குற லேபர் அப்படி வச்சுக்கோங்க. காலையில் வர்றேன், 10 மணிக்கு உட்காடுறேன், வீடியோவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் வருவேன். உங்கள் கூட இருக்கேன். வரவு செலவு கணக்கு வழக்கு ஒரு அனுபவசாலியாக, ஏன்னா எனக்கு வந்து இந்த தொழில் செய்கிறதுல ஒரு அனுபவம் இருக்குது. அதனால் ஒரு அனுபவசாலியாக உங்கள் கூடயே நான் வர்றேன். உங்களுக்கு தொழிலை கற்றுக் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்து பழகிக்கங்க. உங்கள் கூடயே இருக்கிறேன். 6 மணிக்கு மேலே சூர்யா வீட்டுக்கு போயிடுவேன். இதுதான் என்னுடைய முடிவு. இதுக்கு உங்களுக்கு சம்மதம்னா வாங்க. இதில் வந்து எந்த ஒரு நான் சொல்கிறதுல நான் நூலளவு கூட நான் வந்து பிசுற மாட்டேன், விலக மாட்டேன். இது உறுதி. சரியா? இதில் வந்து நீங்கள் வந்துக்கிட்டு அப்புறம் நாளைக்கு என்னை வந்து குற்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு தகப்பனா, ஒரு குடும்பத் தலைவனா, உனக்கு புருஷனா நான் இவ்வளவு தான் செய்ய முடியும். என் வழியில் நான் கரெக்டாக நான் போய்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் உடல் உறுப்பு தானம் பண்ணிவிட்டு நான் இருக்கிற வரைக்கும் எல்லாருக்குமே யானை எப்படி இருந்தாலும் 1000 பொண்ணு, இறந்தாலும் 1000 பொண்ணு, அதை மாதிரி தான் நானும். நான் யானை மாதிரி இருந்தாலும் 1000 பேருக்கு உதவுவேன், இறந்தாலும் என்னுடைய உடல் உறுப்புகளை கொடுத்து உதவுவேன். ஆக நான் எல்லா வகையிலையுமே எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு புண்ணியம் பண்ணிவிட்டு நான் இந்த பூமியை விட்டு போகலாம்னு இருக்கேன். எங்கள் அம்மா சொர்க்கத்தில் எனக்காக வெயிட்டிங். நானும் எங்கள் அம்மா வந்து போய் சொர்க்கத்தில் நாங்கள் இருந்துக்கிறோம். உண்மையான பாசம் உள்ளது பெத்த தாய் மாத்திரந்தாங்கிறத நான் உணர்ந்துட்டேன். மீதி பூரா பேருமே சுயநலவாதிகள்ங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் ஒரே முடிவு இதுதான். இதில் ஏதாவது மாற்றம் இருந்தால் மறு வீடியோ போட்டு மறுப்பு தெரிவிக்கிறதா இருந்தாலும் கண்டன வீடியோவாக இருந்தாலும் போடுங்க. இல்லையா சம்மதம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு வீடியோ போடுங்க. நான் போகிற பாதை கரெக்டாக தப்பாங்கிறத நீங்கள் எனது தங்கச்சிங்க, மாப்பிள்ளைங்க, என் மக்களாகிய நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? Happy Sunday. முடிஞ்சால் மத்தியானம் இன்றைக்கி 1 மணிக்கு ஒரு லைவ் வர்றேன். இல்லையா சாயங்காலம் 6 மணிக்கு எப்பயும் போல் லைவில் சந்திப்போம். 1 மணிக்கு லைவ் வந்தேன்னா அடுத்த லைவ் 6 மணிக்கு போட மாட்டேன், 9 மணிக்கு போடுவேன். சரி, இல்லையா ஒரு 7-8 மணிக்கு போடுவேன். சரியா? Okay, bye.